புறா, கோழி, யானை, யானை கூட ஊர்க்குருவி கூட கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க எங்க வீட்ல எல்லாரும்.
என்னடா குர்ரா, இந்த குர்ரா
கேட்டா அம்மாங்கிறாங்க, அத்தான்றாங்க, இந்த அண்ணன்ட்ட வாங்கிக்க.
குடிடா.
அவன் குஞ்சு மேல உடவுமா.
ஏன் அவங்க எல்லாம் ரொம்ப பெருசா வளர்ந்துட்டாங்கடா.
நாங்க அன்னைக்கு பார்க்கும் போது இவ்வளோண்டு இவ்வளோண்டு இருந்துச்சு.
ரொம்ப குருவி பாருங்க, எங்க ஃபேமிலியில ஒரு ஐக்கியம் ஆயிடுச்சு இந்த குருவி. தங்க பிள்ளைங்க. எங்க வீட்டுல ரெண்டு ரெண்டு பிள்ளைங்க இருந்துச்சா, சாசாவும் சிஞ்சுக்குட்டி ரெண்டு பிள்ளைங்க. இப்ப இன்னொன்னு மூணாவதா இந்த பிள்ளை சேர்ந்துருக்கு. என்னம்மா தண்ணி வேணுமா?
அது நம்ம என்ன கொடுத்தாலும் சாப்பிடுறது கையிலேயே வாங்கிட்டு போகுது. நான் நினைச்சேன், நான்லாம்
இந்த குடி இப்படி கொடுக்கணுமா? அந்த தண்ணி ஒழு
கொடுத்தா வாங்காதுன்னு நினைச்சேன். இந்தா பாப்பா, இந்தா பாப்பா, இந்தா. எப்படி
வேணாம், துப்பி பிடிச்சி காரிட்டு போயிருச்சு.
இல்ல இல்ல கீழே விழுந்துருச்சு.
துப்பல கீழே விழுந்துருச்சு. அஸ்ப கிட்டையும் வாங்கிட்டு போச்சு. இங்க வா, அப்படி இப்படி இப்படி, இங்க வா, இங்க வா
வாங்கிட்டு போய்
ஐயோ ரொம்ப குட்டியா இருக்கு.
அப்படின்னோடனே வந்துருச்சு. இப்ப வந்து நாங்க கருவாடு சமைக்க போறோம் மொட்டை மாடியில.
அது ஒண்ணுமே இல்லை.
கருவாடுனா வீட்டுல எல்லாம் பிச்சு போடுவோம் போமா.
குடு.
கருவாடுனா வீட்டுல எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். நான் கருவாடு தான், அதுவும் வந்து பால் சூறா செய்ய போறாங்க.
இன்னைக்கு டின்னருக்கு கருவாடு தொக்கும்.
நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பால் சூறா சாப்பிட போறேன்.
ஏய், இவ குழந்தை பிறந்திருக்கு, இந்த பிள்ளைக்கு பால் சோறா கொடுத்தா நல்லது உடம்புக்கு. குடுடி.
சொன்னேன்ல எங்க வீட்டுல எல்லாம் பைத்தியம் ஆயிட்டாங்க.
ஏய் குடுக்கலாமா? குடுக்கலாம்.
ஏய் குடுக்கலாம்டா, அது பூச்சியெல்லாம்
பூச்சி வெட்டி
இவ்வளோ பெருசாலாம் கொடுக்கக்கூடாது.
ஏய் அது நல்லா இருக்கா?
ஐய் இவ்வளோ
உப்பா இருக்கா?
பாத்தியா, டேஸ்டா இருக்கவும் நீயே திங்கிற பிள்ளைங்களுக்கு கொடுக்காம
ஐயோ முழுங்க முடியலையே பிள்ளைக்கு.
கீழே விழுந்துருச்சு.
எடுத்துக்கிச்சா அதுவே.
இது அங்க
ஏ எப்படிரா?
சாப்பிட்டு வரும் கொஞ்ச நேரம் கழிச்சு.
ஏய் அந்த பிள்ளைங்க பாரு முடி முளைச்சிருச்சு.
நானும் ஒரு டைம் தொட்டு பார்ப்பேன்.
ஏய் வந்துருச்சு அது.
ஏய்
ஹாய், கையை கடிக்குது. ஹலோ அக்கா கிட்ட உட்காருறியா?
ஏ கூட அந்த கருவாடை கேக்கும். இந்த இந்த
ஏய் குட்டி குட்டியா பிச்சு கொடு.
பிள்ளைக்கு பசி போல. நேத்தெல்லாம் முந்தா நல்லா நல்ல சாப்பாடு போட்டோம், நேத்து வரல.
பாத்தியா டேஸ்டா இருக்காவும் நீயே சாப்பிடுற.
இந்தா குடு.
அது பாருங்க, நான்வெஜ்னு பசங்களுக்கு கொடுக்காம அதுவே.
ஆமா, எங்க வீட்டுல 3 பிள்ளைங்க பாத்துக்கோங்க.
இல்ல அது கொஞ்ச நேரம் கழிச்சு கொடுக்கும். அது
அதான்
போய் எங்கேயோ வச்சுட்டு வருது. சரி தம்பி விறகு வெட்டி தெரியாடா.
வைக்கல, அது அங்கேயே சாப்பிட்டு வருது.
நாங்க வந்து நைட்டு டின்னருக்கு தான் பிளான் பண்ணியிருக்கோம். கருவாடு தொக்கு செய்யறேன்னு சொன்னேன். அது உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா, கருவாடு தொக்கு விறகடுப்புல செஞ்சா சூப்பரா இருக்கும்ல மண் சட்டியில அப்படின்னாங்க. சரி வாங்க, நம்ம வீட்டுல தான் இருக்கே எல்லாம், வாங்க போவோம்னு சொல்லிட்டு எல்லாம் மேல வந்துட்டோம். இன்னைக்கு டின்னர் வந்து மேலதான்.
எங்களுக்கு டிஃபனை விட இந்த மாதிரி கருவாடு துவையல் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, கருவாடு தொக்கு இந்த மாதிரி நாங்கள் வந்து பால் சுறால தான் பண்ண போறோம். நான் வந்து இதை வந்து கழுவி எடுத்து கொடுக்குறேன். அஸ்மா வெங்காயம் வெட்டட்டும், அதை விறகு வெட்டுறோம்.
அஸ்பக்கு வந்து விறகு வெட்டுறோம்.
நான் அஸ்பக்கு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா லைட்டு போட்டுட்டு இருக்காங்க.
போதுமாமா வெங்காயம்
ஏன்னா லைட்டிங் வந்து நமக்கு இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த மேலே இருக்க அந்த பல்பு மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ அந்த அங்கே ஒரு டியூப் லைட்டு தான், இங்கே ஒரு டியூப் லைட் போட்டோம். ஏன்னா நைட்டில் வந்து நாங்கள் அதிகமாக வந்து மேலே தான் சமைக்கிறோம். அதனால ஜாலியாக இருக்கும்ல மேலே வந்து செஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, ரொம்ப நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும் மேலே வந்து சமைச்சு சாப்பிட்றது.
ஜாலியா இருக்கும்.
அதனால கொஞ்சம் லைட்டிங் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் 2 லைட்டு போட்டோம். அஸ்மா வந்து அதுக்குள்ளே எல்லாத்தையும் வெட்டிருச்சா.
எவ்வளோ மிளகா வேணும்?
எல்லா மிளகாயும் போடணும்.
எல்லாமே வா, நல்லா சூப்பரா இருக்குல்ல.
ஏ சூப்பர். இந்த லைட்டு போட்டதுமே இன்னும் நல்லா வெளிச்சமா இருக்குல்ல
எங்க உங்களுக்குலாம் நல்ல காரசாரமா இருக்கும்.
குருவியை விரட்டி விட்டு வரா. குருவியை
இம்புட்டு நேரம் நாங்க குருவிக்கு சோறு போட்டு தண்ணி ஊத்தி எல்லாம் பண்ணிட்டு அது வந்து வந்து கேட்டு கேட்டு வாங்கிட்டு போகுது.
குடிச்சா
தக்காளி எவ்வளோமா வேணும்?
சரி, நல்ல விஷயம் தான்.
ஓகே, இதை போய் எல்லாம் கழுவி எடுத்துட்டு
இல்லடா குருவி அது நேற்றுக்கு சூப்பராக இருக்குது.
நான் வந்து கருவாடை வந்து கழுவுறதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி சூடு பண்ணி சுடு தண்ணி வச்சு கழுவுனாதான் நல்லா இருக்கும்.
நான் பற்ற வைக்கிறேன்.
நீ பத்த வைக்கிறியா? எனக்கே தீ போட சொல்லி தராங்க இவங்க. பார்த்துக்கோங்க. இதே வீட்டில் சமையல் கிச்சனில் கீழே இருக்க கிச்சனில் வந்து செய்ய சொல்லுங்க, ஏதாச்சும் ஒன்று வரமாட்டாங்களே. போதும், ரொம்ப புகை போடாத. இரு, இதை தூக்கி வச்சிடலாம்.
அம்மா
சுடு தண்ணி வச்சு கழுவிக்கலாம்.
அம்மா எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றியா?
சொல்லு சொல்லு. வெட்டு, சின்ன சின்ன சின்னதாக வெட்டு.
வெங்காயம் எப்படி வெட்டணும்?
நம்ம குழம்புக்கெல்லாம் வெட்டுவோம் இல்லையா,
எப்பயும் போலையா? ம்.
இந்த வையுமா, இது சீக்கிரம் பத்தும்.
அந்த மாதிரி வெட்டு.
அதை எடுமா வெளியே கடைசி.
இது இது எரிஞ்ச விறகுதான் விடு.
இப்போல்லாம் வந்து நான் பெரிய கத்தியில வெட்டுறதே இல்லை. ஏன்னா சின்ன கத்தியே நல்லா பதமா இருக்கா, அதனால.
இது பெருசு பெருசா இருக்கு, பரவாயில்லையா?
ஐயோ இங்கே வாருமா.
எங்கிட்ட இருந்துடா கருப்பு கலரை கொண்டு வந்த?
ஏற்கனவே ஆள் கருப்பு தான், அப்புறம் எப்படி கருப்பு கலர் எப்படி
அது எனக்கு பரவாயில்ல, இருந்துட்டு போறேன்னு சொல்லு.
பரவாயில்ல.
சரி, அதான் சன்ஸ்கிரீன்லாம் போடுறான்ல, வெள்ளையாயிரும் கொஞ்ச நாள்ல.
இல்லை,
இவர் நெருப்பு கலர்ல இருக்காரு.
சத்தமா சொன்னாதான்டா அவருக்கு கேட்கும். எனக்கே இவரே நெருப்பு கலர்ல இருக்காராமா.
இவரே நெருப்பு கலர்ல இருக்காரு.
நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. நான் நெருப்பு கலர் தான்.
இந்த வீட்லயே கலரான ஒரே ஆள் நான் தான்.
ம்
ஏமா?
ஹலோ, ஒன்று நீங்களாம் என்ன கலரு? என் ஒய்ஃப் பாப்பார் எப்படி கலராக இருக்காங்கன்னு.
ம் சரி, அப்பெல்லாம் இல்லை, இந்த வீட்லயே ஒரே ஒரு ஆள் தான், சிஞ்சு மட்டும்தான் கலரா இருக்கு.
நீங்கெல்லாம் கலராக்கும். ம் ஆ
வெள்ளை வெள்ளையே நான் தான் பியோர் ஒயிட் கலர்.
அதே அவங்க அவங்க அம்மா சொல்லிட்டாங்கன்னு சொல்லி போறாமையில சொல்லுது. இன்னும் நம்மளை சொல்லாமல் அம்மாவை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பெத்த தாயை சொன்னா யாராச்சும் பொறாம போடுவாங்களாமா?
நீ அதனால தான் சிஞ்சு சொன்னேன். அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இல்லையா? சிஞ்சு வந்து வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது.
அம்மா அவர் நம்ம அம்மா நம்ம ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டை மூட்டி விடுறாரு.
சண்டை மூட்டி விட பாக்குறாரா?
சிஞ்சு வந்து பால் கலரில் இருக்குது.
சரி சரி. பால் கலர்ல, தூய பால்.
மனுஷங்களோட ஆமாம், இப்போ மனுஷங்களுக்கும் அதுக்குள்ள வித்தியாசம் இருக்குது.
அங்கே எப்படி எரியுது பாருமா.
அட்டைய போட்டா எரியத்தான் செய்யும்.
நாங்க சிஞ்சு
நீ அட்டை தீப்பத்தை வைக்க வேண்டாம்.
சரி
அட்டையவா போட்டுட்டு எப்படி எரியுது பாருங்கறியா. தண்ணி சூடாயிருச்சு. கொஞ்ச நேரம் ஊற விட்டோம்னா நல்லா அலசி எடுத்துடலாம். பச்சை மிளகாயும் போடுவோம், அப்புறமா மிளகாத்தூளும் போடுவோம்.
நான் தேங்காய் வச்சிடலாமா?
போய் எடுத்துட்டு வா.
இந்த இருக்குல்ல
அம்மா என்ன டாஸ்க்னா, யாரு கீழே போவா ஏதாவது பொருள் இல்லைன்னா? அதான் எங்களுக்கு பெரிய டாஸ்கா இருக்கும்.
ரஸ்மாதே.
நீ போ நான் போன்னு போட்டி வரும். சின்ன பிள்ளை அப்படிதான் அண்ணாச்சி கடையில போய் வாங்குறதுக்கு நீ போ நான் போன்னு சண்டை வரும். ஏமா?
அண்ணாச்சி கடை எங்கன்னா இருக்கும் தெரியுமா? இந்த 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 அந்த அந்த வீடு
ஆனா அது அப்ப யோசிக்கும் போது ரொம்ப பெருசா இருந்துச்சு. இப்போ அந்த இடத்துக்கு போய் பார்த்தா
இப்படி நின்னா இப்படிதான் கடை. அந்த கடையில போய் வாங்குறதுக்கு அவ்வளோ இது பண்ணுவாங்க. ஆப்போசிட் வீட்டில் அண்ணாச்சி வீடு, இப்போ அந்த அண்ணாச்சி வீடை ஒட்டி தான் கடை இருக்கும். அந்த கடையில போய் வாங்குறதுக்கு ரெண்டு பேரும் ஒரு கருவேப்பிலையை வச்சுட்டு சண்டை போடுவாங்க. நான் போக மாட்டேன், நீ போக மாட்டேன்.
கருவேப்பிலை ஒரு துண்டு, அண்ணாச்சி ஒரு துண்டு தேங்காய், அண்ணாச்சி 1/4 லிட்டர் பால்.
அண்ணாச்சிகிட்ட ஒரு துண்டு
அண்ணாச்சி 2 ரூபாய் கருவேப்பிலை. பால் வந்து ஃபர்ஸ்ட் நான் வாங்கும் போது 6 ரூபாய் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 7 ரூபாய். ஓ
நான் வாங்கும்போதே 6 ரூபா இல்லை, இவன் வாங்கும்போது 6 ரூபா இருந்துச்சு. என்னென்ன சொல்றா பாருங்க.
ஆமாம்மா, நான் வாங்கும்போது 6 ரூபாய் இருந்துச்சுமா பால்.
8 ரூபா, 8 ரூபாயோ 9 ரூபாயோ.
அப்போ உனக்கா? அப்போ இதுலேருந்து தெரியுதா யார் கடைக்கு போவான்னு சின்ன பிள்ளையில தெரியுதா?
என்னென்ன பாருங்க.
அம்மா 7 ரூபாய்க்கு இருந்திருக்கா இல்லையா? அப்படிதான் எனக்கு ஏதோ ஞாபகம் இருந்த மாதிரி இருக்கு.
என்னத்தையோ ஞாபகம். ஆனா கடைக்கு இது அதிகம்லாம் போனதில்லை. சும்மா ஒரு 2 ரூபா ஜாமானை வாங்க போயிட்டு என்னென்ன சீன் போடுதுன்னு பாரு.
சைக்கிள்லாம் போயிட்டு வந்து கொடுத்துருக்கேன் நான் உனக்கு கடைக்கு.
ஆமாப்பா, இந்த வீட்டுல இருந்து அந்த கடைக்கு போய் சைக்கிள் எடுத்துட்டு போய் ஒரு கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தது.
இந்த எண்ணெய் தானம்மா
அங்கேருந்து சப்போர்ட் பண்ணிட்டாரு பாருங்க அப்ப எனக்கு.
ஆ? ஆமாமா ஊத்து.
எல்லாம் ஊத்திட்டா?
அம்மா
இந்த கத்தி வெட்டவே முடியல, கைய வலிக்குது. எதுக்குடா ஊத்துனே மட்டும் என்னைய?
கேட்டாங்களா, அதனால தான் கேட்ட புள்ளைய போட்டுட்டா.
ஏ எண்ணெய் போடு, எண்ணெயில போட்டு பொரிச்சு கருக விடாம எடுக்கணும் பார்த்துக்க சொல்லிட்டேன்.
இவனை செய்ய விடாதம்மா.
ம் சரி.
உப்பு போடல,
உப்பு அதுல கருவாடுலயே உப்பு அதிகமா இருக்கும். அவனே செய்யறானா, நான் வந்து பக்கத்துல போக கூடாதான், நான் வந்து சோறு மட்டும் வச்சு கொடுத்தா போதுமா, நீ நாங்க தான் எல்லாம் செய்வோம்னு சொல்லிட்டேன்.
இன்னைக்கு எல்லாம் செஞ்ச மாதிரி தான்.
ஒருத்தி வெட்டி கொடுக்க வேணாம், வெட்டுறேன்னா வெட்டாதன்னு சொல்லிட்டா, நான் செய்யறேன்னா ஆ சரி, அளவும் இவன் தான் போடுவானா.
அளவு நான் தான் போடுவேன்.
ஐயோ இவன் செஞ்சா நல்லாவே இருக்காது.
மா நீ சொல்லுமா, நான் செய்ய நல்லா தானே இருக்கும்.
கோரஸ்.
நீ சொல்லு.
இப்படி ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் இருந்தே ஒருத்தி செய்யாத நான் செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்க யாரு பக்கம் நிப்பீங்க? நீங்க சொல்லுங்க. ரெண்டு இந்த பக்கம் ஆமா அவன் நல்லா செய்வியானா இங்க ஒருத்தி இருக்கா பாத்துக்கோங்க, அப்படியே வல்லுன்னு கடிப்பான். இங்கிட்டு ஒருத்தன்ட்ட சொன்னா அவனு இப்படி வந்து கடிப்பான். நான் ரெண்டு பக்கம் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கேன்.
சரி, நேற்று கேக் எப்படி இருந்துச்சு சொல்லு.
உடனே கேக் பக்கம் போயிட்டா பாத்தீங்களா? நேத்து கேக் ஒரு லெமன் கேக் செஞ்சு கொடுத்துட்டு வர்ற எல்லார்ட்டையும் தூக்கிட்டு போய் இந்தாங்க கேக் சாப்பிடுங்க, இந்தாங்க கேக் சாப்பிடுங்கன்னு எல்லார்ட்டையும்.
நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா?
நல்லா இருந்துச்சு,
லைட்டு மஞ்சத்தூள் போடுமா?
ஹானஸ்ட் ரிவ்யூ சொல்லு.
அம்மா லைட்டை மஞ்சத்தூள் போடு.
சூப்பரா இருந்துச்சு. கேக் நல்லா சாஃப்டா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
அம்மா லைட்டை மஞ்சள்
ஏன் சும்மா பாக்குறேன்டா எப்படி இருக்குன்னு.
பார்த்தீங்கன்னா இப்போ இதை எடுத்து இதில் போட்டுடணும். எண்ணெயோடயே போடுங்க, எண்ணெய் வச்சு சாப்பிடுவாங்க அவங்க.
எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா சக்க டேஸ்டா இருக்கும். எனக்கு இது அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. இதை விட நெத்திலி கருவாடு பொரிச்ச எண்ணெயை சூடா சாப்பாடுல ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். கடுகு போட வேணாமா?
வேணாம் வேணாம்,
செம்ம.
மணக்குதா கருவாடு?
வாங்க கருவாடை சாப்பிட்டு பார்க்கலாம்.
இந்தா அங்கே வச்சிரு.
பால் சுறா. அம்மா என்ன பால் வாடை அடிக்குது, அதனால இது பால் சுறாவா? ஏய் கறி மாதிரி இருக்குடா.
எனக்கு இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை வேணும்.
ஏ சோம்பேறி, அடுப்பு கிட்ட இப்படிதான் சேர் போட்டு உட்காந்து சமையல் செய்வாங்களா? எப்படி உட்காந்து வயசானவங்க உட்காந்து சமைக்கிற மாதிரி சமைச்சிட்டு இருக்கடா.
வயசானவங்களும் அப்படியே சமைப்பாங்க. முட்டி செத்த முட்டா பையன்.
ஊட்டி செத்த முட்டை போயிடலாம்.
நான் இல்லாம அதே மாதிரி தான் உட்காந்துருக்கான் பாருங்க.
ஏன்டா நீங்க கால் வலிக்குதாடா?
களை எடுக்க போனான்ல பகலெல்லாம், நைட்ல நிக்க முடியாது.
நாள் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோம்பு இப்ப மா டே இங்க பாரு, சோம்பு இப்பெல்லாம் போடணும்.
போடுவான்.
அதுதான் நான் சொன்னேன் வதக்கும் போதே போடலாம் அப்படின்னு.
வதக்குறப்பயே போட்டிருக்கணும். சாப்பிட்ற மாதிரி செய்யணும் தம்பி.
சாப்பிட்ற மாதிரி
பார்த்தாலே தெரியுது அளவு பார்த்தாலே 4 தக்காளின்னு. இல்லை சும்மா திறந்துங்க சும்மா.
4 தக்காளி போட்டிருக்கானோ?
கரெக்டு தான், 4 தக்காளி தானே?
அவனே சொல்லிட்டான்டா 4 தக்காளி.
கரெக்டு தானே? நான் பார்க்கவே இல்லை தக்காளி வெட்டினது எவ்வளோ தக்காளி கூட எனக்கு தெரியாது, சத்தியத்துக்கு தெரியாது.
போய் வரும்போது இருந்தா 4 தக்காளி எடுத்துட்டு வந்தான்.
ஆனா ஊனும் தலையில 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 அடிச்சு விட்டுறியா?
உன் மேல பொய் எங்க அம்மா மேல பொய் சத்தியம் பண்றான்.
வெங்காயத்தானே?
வெங்காயம் நம்ம எனக்கு தெரியல.
இல்ல தக்காளியை கட் பண்ணதை பார்க்காம சொன்ன உனக்கு வெங்காயத்தையும் சொல்ல என்ன?
சரி வெங்காயம்னு சொல்லட்டுமா?
ம்
இவ்வளோ இவ்வளோ பெரிய சைஸ் வெங்காயமா?
ம்
இவ்வளோ பெருசா, எவ்வளோ பெருசா கேட்குறேன். இவ்வளோ பெருசா?
நீ சொல்லு.
ஏன் சொன்னீங்கன்னா சொல்லுவேன். அம்மா பெரிய பெரிய இவ்வளோ பெரிய சைஸாக இருந்தால் 3 வெங்காயமா?
ஆ ஆ
குட்டி குட்டினா 5 6 வெங்காயம், 7 வெங்காயமா?
ஆ இது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வந்து தெரிஞ்ச மாதிரியே
கரெக்டா? சத்தியமா. ஐயோ அப்பா
தக்காளி உப்பு போடு, உப்பு போடு, உப்பு மஞ்சள் தூள் எல்லாத்தையும் போட்டு வதக்கு.
தானே.
இந்தா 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 இந்தா.
ஏ அஸ்பர்க் அந்த கவுண்டம்பாளையம் காளான் கடைக்காரர் அங்க இருக்காருடா, நல்லாம்பாளையத்துல நாங்க பார்த்தோம் அன்னைக்கு.
ஆஹா நான் என்ன வேண்டியதானே?
அது ஒயின் ஷாப் பக்கத்துல கடை போட்டிருந்தாரு. அப்புறம் எப்படி இறங்கி வாங்க முடியும்?
நான் ஒயின் ஷாப் பக்கத்தில் கடையில் வாங்கக்கூடாதா என்ன? ஒயின் ஷாப் பக்கத்தில் கடையில் வாங்கக்கூடாதா என்ன?
ஏ ஒயின் ஷாப் கிட்ட கூட்டமாவே இருக்குடா.
ஏய் அமைதியா இருமா, நானே போட்டுக்கிறேம்மா.
ஐயோ ஒரு கட்டத்துல டென்ஷன் ஆயிடுவேன். சரியா? புரியுதா? டென்ஷன் ஆனா ஒரு அற
அந்த பக்கம் போ.
சும்மா என்னமோ சமைக்க தெரிஞ்சவங்க எனக்கு அதான் சீன் போடுறேன். என்ன போடுறேன்னு சொல்லிட்டு போடுறான்.
மிளகாத்தூள் கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் மல்லித்தூள் நிறையா போடணும் கரெக்டாக.
ஆ எனக்கு தெரியாது. போதும் போதும் போதும். நம்ம ஒரு ஸ்பூன் போடுறோம்.
ஏய் மிளகாத்தூள் போடுறா, இன்னும் கொஞ்சம் நல்லா வாயில வைக்கலாம், கண்ணுல இருந்து கண்ணீர் வரணும்.
மிளகாத்தூள் இன்னும் கொஞ்சம் போடுறா. ம் கலந்து விட்டு கருவாடு எப்போ போடுவ?
கொஞ்சம் லைட்டாக வதங்கிட்டோம். நானே ஊற்றிக்கிறேன். ஐயோ கீழே வை, கீழே வை.
போடா போ. ஒரு தண்ணி கூட அளவு எவ்வளோ சொல்றதுன்னு நானே தான் ஊற்றுவேன்டானா. என்னடா கலராகவே இல்லை.
அதான் நானும் எனக்கும் கேட்கிறேன். பால் சோறா
போதும் போதும். நல்லா இருக்கா? கலர் பத்தலை தானே?
குடு, உப்பு பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் கொடு,
அவன் உப்பு போட்டதை பார்க்கணுமே நீயே.
கொஞ்சம் கொடு எனக்கு.
இங்கிரு இந்தா. அப்படி எப்படி போடுறான்டி. இருல, இதுல கொஞ்சம் உப்பு இருக்கான்னு பார்த்துறேன்.
நான் நிறைய பார்த்துட்டேன்.
உப்பு இருக்கா? அதனால தான் கம்மியா இருக்கா?
ஆமா, கொஞ்சோண்டு கொஞ்சம் தான் சாப்பிட்டேன்.
இல்லையே கருவாடு அப்ப அது பாக்குறப்ப நிறைய இருந்து இவ்வளோன்னு தான் இருக்குது பாரு.
நான் எதுவுமே பார்க்கல. நான்
விடுமா போமா.
இருடா கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு வரேன்.
ஆ கொஞ்சம் கருவாடு.
பால் சோறா இது பேர்.
வெந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் தட்டு.
போதும் போதும், இது அதுவா அணைஞ்சா புகை வராது, புரியுதா? நீ அணைச்சு விட்டுட்டேன்னா புகை வந்துடும்.
சரி, எங்கே எதை வச்சுருக்கேன்?
தூக்கட்டா? தூக்கவா?
நல்லா எண்ணெயெல்லாம்
நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பரா இருக்கு. ஆனா போட்ட கருவாடு தான் எங்கே இருக்குன்னு தெரியல.
நான் செஞ்சது
இங்க பாரு, இந்த கருவாடு சூப்பரா இருக்கு. வருது. என்னன்னா இதுல காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருந்தோம்னா கொஞ்சம் நல்ல கலர் வந்து ரெட்டா இருந்திருக்கும். இப்போ நம்ம வந்து நார்மல் சில்லி பவுடர் போட்டதுனால கொஞ்சம் கலர் வந்து கம்மியா இருக்கு.
உடஞ்சிடாதுல இது.
வச்சிட்டியா? இது என்னன்னா, இது வந்து பாயா, ஆட்டுக்கால் பாயா கொஞ்சம் மீதி இருந்தது காலையில செஞ்சது. அதுதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்துட்டு இருந்த கஸ்மா. இல்லடி நீ சாப்பிட்றியா பாயா?
எஸ்,
கொஞ்சோண்டு
சூப்பரா இருந்துச்சு காலையில அந்த ஆப்பத்துக்கு.
ஏ இன்னும் ஸ்டீம் இறங்கல, இரு.
அம்மா, எனக்கு தட்டு கொடுமா. அம்மா எனக்கு கொடுமா, நான் தான் ஃபர்ஸ்ட் தட்டுல மிளகாலாம் வச்சிருக்கேன்.
நாங்களுக்கு குழம்பு வச்சுருக்கோங்க. நான் போதும் போதும். பாயா
ஏன்னா
போதுமா?
பாயா
பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டா தான் நிறைய சாப்பிட முடியும். இப்போ நம்ம ஒரு நல்ல கருவாடை தேடி கண்டுபிடிச்சு இந்தா இருக்கு.
பெப்பர் சோத்துல மட்டும் பெப்பர் டேஸ்ட் தெரியுது.
ஓகே, Wow, super super.
அந்த பாயா எப்படி இருக்கு? இங்க இங்க நான் முதல்ல இங்க கேட்குறேன்.
பாயா நான்
பாயா நல்லா இருக்கு.
நல்லா இருக்காடா?
ஆப்பத்தோட சாப்பிட்டப்போ பெப்பர் தெரியல, ஆனால் இப்போ பெப்பர் தெரியுது.
டேஸ்ட் எப்படி இருக்குடா? சோறுக்கு நல்லா இருக்கா?
பெப்பர் டேஸ்ட். அதில் ஒன்றுமே தெரியல சூடாக சாப்பிட்டனால.
ம் இங்கே பாரு எப்படி கொதிக்குதுன்னு பாரு.
இப்போ சூடு ஆறுனால நல்லா
அசு எப்படி இருக்குடி?
ம் சூப்பரா, நோ வேர்ட்ஸ்.
சூப்பர். ஆ
வாயில் எச்சி வருது, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது.
இங்கே ஊற்ற, இங்கே ஊற்ற.
அதுவும் மொட்டை மாடியில் சாப்பிட்றது அதை விட டேஸ்ட்டாக இருக்குது. எப்பயுமே அப்படிதான். கீழே அந்த குழம்பு வேறு டேஸ்ட்டாக இருக்கும், மேலே எடுத்து வந்து சாப்பிட்டா அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும்.
குட்டி குட்டி குட்டியாக போடு கருவாடு, குட்டி கருவாடு
ஒரே கருவாடு இருந்தா
அப்படியே குட்டியாக போடு.
தொக்கு.
ம் வேணாம் வேணாம்.
எனக்கு கருவாடு தேடி எடுத்துக்கிட்டே இரு.
இந்த இங்கே உட்காந்துக்கோ.
ம் பார்க்குறதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல.
கலர் இல்லைன்னா கலர் இருக்கு நல்லாவே.
நல்லா தான் இருக்குது கலரு.
பா
எப்படி இருக்கே?
நான் செஞ்சதில்ல,
உப்பு பத்தலையா?
எல்லாமே இருக்குது, எக்ஸ்ட்ரா போடாத, செம்ம டேஸ்ட்டு.
நான் செஞ்சதுனால
அவன் செஞ்சதுனால தான் டேஸ்ட் நல்லா இருக்கு.
அதானே நான் வெட்டி கொடுத்தனால தான்.
ம் நான் அடுப்பு பற்ற வச்சதுனால சூப்பராக இருக்கு. கருவாடு தொக்குனாலே சூப்பர் டேஸ்ட்டு. அதுவும் அடுப்பில், விறகு அடுப்பில் மண் சட்டியில் செஞ்சது அதை விட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது.
இல்லை என்னதான் இருந்தாலும்
என்னதான் இருந்தாலும் நான் வெட்டி கொடுத்தனால தான் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு.
இருந்தாலும் இந்த வாழைக்கருவாடு நெத்திலி அதுதான் வந்து நல்லா இருக்கு.
ம் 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 உனக்கு பிடிக்கும்
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட். ஏன்னா அவனுக்கு அதில் ஒன்று மிக்ஸ் ஆயிருக்கான். ஆனால் எனக்கு பால் சோறா பிடிச்சிருக்கு, டேஸ்ட் சூப்பராக இருக்கு.
டேஸ்ட்டு.
இல்லை இது கருவாடு மாதிரி இல்லை, மீன் மாதிரி இருக்கு.
ஏய், நீ அந்த சேர்ல உட்காந்துட்டு அம்மாக்கு இந்த சேர் குடுறா பெருசா.
என்ன நல்லா இருக்கா?
நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன்.
ஆ, நீ செஞ்சானா
ம்
என்ன செஞ்சு எல்லாத்தையும்.
நெசமா?
ஆமாம், சேர் போட்டு அடுப்பில் உட்காந்து ஆமாடா, உண்மை தானே சொன்னேன்.
சேர் போட்டு அடுப்பில் உக்காந்து
ஆமா, அடுப்புக்கிட்ட சேர் போட்டு
ம்.
அடுத்து இடம்.
எஸ்டேட்லாம் உட்காருவாங்களே சேரை போட்டு அடுப்புக்கிட்ட, அந்த மாதிரி உட்காந்து செஞ்சுட்டு இருந்தேன்.
ஆமாம்.
என் காரம் மட்டும் கொஞ்சம் பத்தல.
போதும் போதும், காரெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு.
நீ தானே போட்ட?
ம்.
நீ தானே போட்ட?
காரம்லாம் கரெக்டா இருக்கு.
கம்மி போட்டுக்கலாமா கொஞ்சம்?
ம் ம்
அப்போ தெரியல.
ஆ, அப்போ தெரியும், இப்போ தெரியுதா?
இல்லை, சாப்பிட சாப்பிட சரி இதோட நிறுத்திக்கலாம் இதோட நிறுத்திக்கலாம் சொன்னா சாப்பிட சாப்பிட வாய்க்குள்ள சோறு போய்கிட்டே இருக்கு.
ஆமா, அதனால சாப்பிடும்போது யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு சமையல் செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். விறகடுப்பு தான் அப்படின்னு இல்லாமல் மாடியில் இந்த மாதிரி சும்மா நார்மலாக சமைச்சு ஒரு நேரம் சாப்பிட்டோம்.
வீட்டுக்குள்ள செஞ்சாலும் சரி.
நம்ம வீட்டுக்குள்ளேயும் செய்யலாம். நார்மலாக சாப்பிட்டோம்னா
மாடியில நல்லா எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்.
ஏ, இது ஒரு வேற ஒரு எக்ஸ்பென்சிவ் இல்லையா?
ம்
அப்படியே நல்லா காற்று வருது. மணி எத்தனை ஆச்சு? மணி 9.
8,
சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம்,
அம்மா மிளகா காரமாமா.
9, 8 மணி தான் ஆச்சு.
8 மணி. நல்லா காற்று. ஆனால் காற்று கம்மி இந்த மாதம், ரொம்ப கம்மி இல்லையா?
பழைய சோறு எங்க?
நல்லா இருக்கு செம்ம.
தான் அங்கே இருக்கு.
அதுவும் வெயில் காலத்துல வேக்காட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள செஞ்சு சாப்பிட்றத விட மேல நல்லா இருக்கும்.
ஏன் சோறு என்ன சும்மா?
அவ்வளோதான், இதோட வீடியோவை முடிச்சிடலாம். நம்ம சாப்பிட்ற வேலையை பார்ப்போம்.